ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் தன்மேல் விழுந்த ஆல இலையை பார்த்து, காற்றில் இந்த ஆல இலை பறந்து வந்து நம்ம மேல் விழுகின்றது என்றால் வெகு அருகாமையில் தான் அந்த ஆலமரம் இருந்திருக்க வேண்டும். ஆலமரம் அங்கு இருக்கின்றது என்றால் அருணகிரி யோகி என்ற சித்த புருஷர் அங்குதான் இருக்க வேண்டும் என்று நினைத்து அவரை தேடி புறப்பட்ட பாலசுவாமி நிகழ்வுகளை பார்த்தோம். அதே சமயம் அவருடைய இடது கால் அங்கே ஒரு புதரின் உள்ளே இருந்த தேன்கூட்டை இடித்து சிதைத்த நிகழ்வையும் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். இதை கண்டு வருத்தப்பட்டார் சுவாமி. இவற்றுக்கு ஊறு செய்து விட்டோமே என வேதனைப்பட்டார். தேனீக்கள் எகிரி பறந்தன, வட்டம் அடித்தன. எந்த கால் இடித்ததோ அந்த காலை நோக்கி முட்டி மோதி கொட்டின. வேறு எந்த மனிதராக இருந்தாலும் காலை உதறி அந்த இடத்தை விட்டு விலகி ஓடி இருப்பார்கள். தேனீக்கள் துரத்தும் போது துணியை விசிறடித்துக் கொண்டிருப்பார்கள். நான் வேணும்னு செய்யலையே, தெரியாமல் தானே கால் பட்டுடுச்சு என்று சமாதானம் சொல்லியிருப்பார்கள். 2 கொட்டுகள் வாங்கியதும் சீறி, என்னையா கொட்டின, உன் குலத்தையே நாசம் செய்யப்பார் என்று தீயிட்டு பொசுக்கி அந்த மொத்த தேன்கூட்டியும் அழித்திருப்பார்கள். ஆனால் சுவாமி அப்படியெல்லாம் செய்யவே இல்லை. தவறு என்னுடையது, தெரியாமல் செய்தாலும் தவறு தவறுதான். அவை வசிக்கும் இடத்தை தேன்கூட்டை சிதைத்து விட்டேன். எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் யாருக்கு தெரியும்? அவற்றுக்கு எத்தனை வேதனை ஏற்பட்டிருக்கும் யார் அறிவார்கள்? அவை கோபமுட்டு கடிக்க வருகின்றன. வெறுமே நடந்தபோது துரத்தவில்லையே, இடித்ததால் தானே கோபம் கொண்டன. தர்மத்தோடு தானே அவை நடந்து கொள்கின்றன. நான் மட்டும் எப்படி ஓடி வருவது? செய்த தப்பிலிருந்து எப்படி தப்பிப்பது? உங்கள் கோபம் சரியானதுதான், கொட்டுங்கள் கொட்டுங்கள், கோபம் தீரும் வரை கொட்டுங்கள் என்று அசையாத அங்கேயே நின்றிருக்க, வலது காலை தொடாமல் கூட்டை இடித்த இடது காலில் தேனீக்கள் கொட்டி தீர்த்தன. பிறகு ஒரு தேனியும் அங்கு சுட்டவில்லை என்று தெரிந்ததும் பாலசுவாமி மெல்ல நடந்தார். சரியான வலி, கடுக்கிற வேதனை, ஊசி நுனியில் உள்ள விஷத்தால் உள்தசையில் தீயிட்டு பொசுக்குவது போன்ற வலி. ஆலமரமும் அதன் கீழே இருந்த சித்த புருஷனும் பறந்து வந்து மேலே மோதிய ஆல இலையும் முழுவதுமாக அவருக்கு மறந்துவிட்டது. திசை மாறி முளைப்பால் தீர்த்தத்துக்கு அருகேயுள்ள ஜடை சுவாமி குகைக்கு போனார் சுவாமி. அங்கே அவருக்கு பாலும் பழமும் கொடுக்கப்பட்டது. கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொண்டு மறுபடியும் விருபாட்சி குகைக்கு வந்தார். தொடை மேலும் வீங்கிவிட்டது. நகர்த்த முடியாதபடி கடும் வேதனை ஏற்பட்டது. இதை எவரும் கவனிக்கவில்லை. ஆனால் வீக்கத்தை கண்டு தொண்டரான பழனிசாமி கலங்கி போனார். இது என்ன என்று பதறி கேட்க விவரித்தார் சுவாமி. மறுநாள் நல்லெண்ணெய் வாங்கி வந்து தொடையில் தடவ உள்ளுக்குள்ளே கொடுக்குகள் சிக்கியிருப்பதை விரல்களால் உணர்ந்து அவற்றை அப்புறப்படுத்தினார் பழனிசாமி. அடுத்த 2-3 நாட்களில் வீக்கம் வலிந்துவிட்டது.
தற்செயலாக நேர்ந்த விஷயம்தானே, இதற்காக தேனீக்களின் கடியை யாராவது வாங்குவார்களா? ஏதோ வேண்டுமென்றே செய்தது போல ஏன் தண்டனையை பெற வேண்டும் என்று பாலசுவாமி நண்பரான முருகனார் என்பவர் ஒரு கவிதையில் வினவ, அதற்கு பாலசுவாமி கவிதையாகவே பதில் சொன்னார். முதலில் முருகனார் கேட்ட அந்த கவிதையை பார்ப்போம். பச்சையிலை துருபடர் படர் புற்றென்றெண்ணி வெற்றிடுகால் வீங்க வரிக்க தண்டு கொட்டலுமே நிச்சயமாய் வேங்கட நின் நென் சொப்பி செய்தார் போலே தற்செயலால் நேர்ந்த தவற்றுக்கிறங்கல் எண்ணி என்று முருகனார் கேட்க, அதற்கு பகவான் கவிதை நடையிலேயே பதில் சொல்கின்றார். பச்சிலை கற்படந்தங் குடுவைய வெற்றிடுங்கால் வீங்க வரிக்க தண்டு கொட்டிடனும் தற்செயலால் நேர்ந்த தவறனும் தானிறங்கும் அச்செயலும் என்று லவன் மனதில் தன்மை என்ன என்று பதிலளிக்கின்றார். இது தற்செயலாக நேர்ந்ததுதான், ஆனாலும் தவறுதானே, தண்டனை உண்டுதானே, அதை ஏற்க மறுத்து ஓடி வழிந்தால் அது என்ன தன்மை, என்ன நியாயம் என்று கேட்கின்றார். தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதுதான் மனிதர்களின் இயல்பு. தண்டித்தவரையே தண்டிப்பதுதான் பழக்கம். இந்த ஞானி உலகில் எல்லா உயிரினங்களோடும் ஒரே விதமான பார்வையை, ஒரே விதமான உறவை கொண்டிருக்கின்றார். தேனி அற்பமானதல்ல, அவற்றின் வாழ்விடம் சாதாரணமானதல்ல. தெரியாமல் ஊறு விளைத்திருந்தாலும் அவற்றின் கோபத்தை ஏற்று தண்டனையை வாங்கிக் கொள்வதே சரி. ஞானத்தின் உச்சக்கட்டம் பாலசுவாமி என்று உணரும்போது நம்முடைய உடம்பு சிலிர்க்கின்றது, கிடுகிடுக்கின்றது. தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை எல்லாம் நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.